Hello friends, welcome to our YouTube channel. Right, cinema கொஞ்சம் பேசுவோமா? எஸ், பார்த்துட்டேன்ல. என்ன பார்த்தேன்? dhanush 50வது படம் யூஎஸில் தான் பார்த்தேன், டென்வரில். அதை பற்றி என்னோடய அபிப்பிராயம், அப்சர்வேஷன். 50வது படம், 50வது படம்னாலே உங்களுக்கு வந்து ஒரு மைல் ஸ்டோன் தான். அண்ட் ரஜினி, கமல் அவங்க பீரியட்லாம் வருஷத்துக்கு 4 படம் பண்ணி கடகடன்னு பண்ணிட்டாங்க 50வது படம். பட் இப்போ உள்ள அதுக்கு அடுத்தப்புறம் வந்த ஜெனரேஷன் லேட் ஆச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், ஆனால் 50வது படம் பார்த்து பார்த்து தான் சைன் பண்ணுவாங்க பிக் ஹீரோஸ் எல்லாம் ஹிட் ஆகிற மாதிரி. உதாரணத்துக்கு மங்காத்தா, விளையாடு Mankatha, Ajith 50th film super duper hit. அதே மாதிரி இப்போ விஜய் சேதுபதி 50வது படம் மகாராஜா, அதுவும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. விஜய் என்னன்னு கேட்பீங்க, அதை வேற ஏன் தம்பி ஞாபகப்படுத்துறீங்க? சுறா 50வது படம், அது ஒரு எக்ஸப்ஷன் விட்டுருங்க. dhanush அவரோட 25வது படமே ரொம்ப நல்லா இருந்தது, வேலையில்லா பட்டதாரி, வேற லெவலில். இந்த படத்தை பற்றி கேட்கணுமா? Big star cast, Sun TV production, audio launch கிராண்டாக பண்ணாங்க. Dhanush, Sandeep Kishan, S J Suryah, Prakash Raj, Kalidas, Saravanan, Selvaraghavan, Aparna Balamurali, Varalakshmi சரத்குமார்னு huge battalion of stars. Obviously music AR Rahman ரொம்ப நல்லா போட்டிருக்காரு மியூசிக்கு. கதை எக்ஸ்பெக்டட் லைன் தான், ப்ரெடிக்டட் பிளாட் தான். நிறைய வட சென்னை, அசுரன், ஆடுகளம் சீன்ஸ்லாம் ஞாபகப்படுத்துது. ஏன்னா எல்லாமே இவர் ஹீரோவாக நடிச்சது தானே, அது அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வெளில வந்துட்டு போவோம். Even though is a director, இந்த படத்துக்கு அவரே டேரக்டே பண்ணியிருக்காரு 50வது படம்னு. கதை எழுதி direction and acting also super performance. First half வந்து ஃபேமிலிக்காக என்ன வேணால் பண்ணக்கூடிய கேரக்டரு. அப்புறம் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். ஈவன் மகாராஜாவில் கூட விஜய் சேதுபதி ஃபேமிலிக்காக என்ன வேணால் பண்ணுவார். இவருக்கு ஒரு தங்கச்சி, 2 தம்பி, 4 பேர். ஒரு நாள் அம்மா அப்பா வெளில போனால் வரவே இல்லை. அது என்ன ஆச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் தம்பியும் தங்கச்சி பார்த்து காக்க வேண்டிய வேலை. dhanush காத்தவராயன் அவர் பேர், எல்லாம் செல்லமாக ராயன்னு கூப்பிடுவாங்க. பெரிய அண்ணன்னா அவங்கள வளர்த்து ஆளாக்கணும். அவர் ஃபாஸ்ட் ஃபுட்டு தள்ளுவண்டி வச்சுருக்காரு, பெரிய ஆளாகணுன்னு. தம்பி சந்தீப் கிஷன் தான் அப்படியே சுற்றிட்டு இருக்காரு குடிச்சு, அந்த ரோலில் சொல்கிறேன். அதே மாதிரி சரியாக இப்போ குடிச்சிட்டு ஊர் சுற்றுறது தான் அவர் வேலை. இன்னொரு தம்பி காளிதாஸ் காலேஜ் போயிட்டுருக்காரு. இந்த மாதிரி நல்லா ஒழுங்காக போயிட்டு இருந்த ஃபேமிலியில் ஒரு புயல் கிளம்பணுமே, அதே ஏரியாவில் 2 பிக் கேங்ஸ்டர்ஸ், எஸ்ஜே சூர்யா ஒன்று, சரவணன் ஒன்று, பிக் பாஸ். அதுதான் என்ன மாமா சௌக்கியமா அந்த சரவணன். அவங்க 2 பேருக்குள்ளே பழைய பகை. அதில் தேவையில்லாமல் அன்எக்ஸ்பெக்டடாக dhanush உள்ள டிராகின் ஆகுறாரு, வர வேண்டிய கட்டாயம் வருது. படம்னா அப்படி மூவ் ஆகணும்ல. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, என்னென்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னு தான் ஃபுல் கதை. பாக்கிலாம் நீங்கள் தேட்டரில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 2 மணி நேரம் 25 நிமிஷம் ஓடுது. செகண்ட் ஹாஃபு பொதுவாகவே எல்லா படத்துலையும் சொதப்பிடுவாங்க. இந்த படத்தில் சூப்பர் ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு dhanush. அண்ட் அந்த ஃபாஸ்ட் ஆக்ஷன் ஆகட்டும், கடகடகன்னு சீன் ஆகுறது ஆகட்டும், எல்லாத்துக்கும் ஃபைட் சீனுக்கு ஆகட்டும், மெயின்லி ஃபைட் சீனு அண்ட் மிரட்டுற சீன்லலாம் ஏஆர் ரஹ்மானோட பிஜிஎம் அட்டகாசம், ஏன்னோ சூப்பர் எலிவேட் பண்ணியிருக்கேன். நோ வண்டர் ஆடியோ ஃபங்க்ஷன்லேயே சொன்னார் dhanush, ரிக்வஸ்ட் பண்ண ஏஆர் ரஹ்மான் வர சொல்லி, 30 படம் இருக்குப்பா என் கையில், இருந்தாலும் இருந்தால் நான் பண்ணுறேன் உனக்காகன்னு வந்தேன்னு. அந்த இன்னும் அதெல்லாம் அப்ரிஷியேட்டபிள். பிரமாதமான மியூசிக். தனுஷோட லுக்கே ஃபேன்ஸ் வந்தோன்னு விசில் பறக்குது. இங்கே அமெரிக்காலன்னு கேட்டு பாருங்க. இன்னும் உதயம் தேட்டரு ஆல்பர்ட்லாம் கேட்கணுமா என்ன, குமரன்லாம் என்ன அம்மடி பக்கம் என்ன நடந்திருக்கும்னு. அண்ட் இன்டர்வல் ட்விஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. பிரகாஷ் ராஜ் கமிஷனராக வராரு. வந்ததுக்கப்புறம் கேங்ஸ்டர்லாம் ஒழிக்க போகிறாங்க. அதுதான் ப்ரிடிக்டட் லைன்னு. But the screenplay, the way he has handle the story line, ஆக்டர்ஸை handle பண்ண விதமாகட்டும், dhanush ஏதோ ரெண்டாவது படம் மாதிரியே தெரியல, எத்தனையோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டேரக்டர் எடுத்த மாதிரி இருந்தது. ஃபர்ஸ்ட் படம் எதுன்னு கேட்பீங்க, நிறைய பேர் தெரிஞ்சிருக்க. பாப்பாண்டின்னு இருந்தார், ராஜ்கிரண் ரேவதிலாம் நடிச்சிருந்தாங்க. சந்தீப் கிருஷ்ணனும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அவரும் is an underrated actor. S J Suryah கொஞ்சம் subtle performance, lot of build up scenes. Build up சீனே நிறையா இருந்தது. அது கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம். படம் ஒரு 15 நிமிஷம் கம்மியாக இருக்கும், இன்னும் டியூரேஷன் சொல்கிறேன். செகண்ட் பார்ட்டுக்கு லீடு கொடுத்தா கடைசியில் முடிக்கிறாங்க, எதிர்பார்த்தது தான். இப்போ வர படத்துலலாம் அடுத்த பார்ட்டு 3 வரும்னு ஒன்று இப்போ பார்த்தார் ரீசெண்டாக 2ல். ஸோ அதனால் இது nothing new, very strong intent film சொல்லலாம். ஏன்னா ஃபேமிலி ஆங்கிள் இருக்குது, நம்ம எல்லாமே அது கூட கனெக்ட் ஆகிடுவோம். ஃபேமிலி ஆங்கிள் பாஷாவில் எப்படி ரஜினி ஃபேமிலிக்காக பண்ணுறோம், அந்த இன்டர்வல்ஸ் இன் ஆகட்டும், ஃபேமிலி பாண்டிங் வரும்போது நம்மளும் அதில் கனெக்ட் ஆகிறோம். அந்த ஆங்கிளில் நல்லா இருந்தது. ஹாஸ்பிட்டல் சீன் ரொம்ப நல்லா இருந்தது. கிளைமேக்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. ஆஸ் it experience direct பண்ண மாதிரி டேரக்ட் பண்ணியிருக்காரு. கேமராமேன் ஓம் பிரகாஷ் ரொம்ப இன்னும் ஃபைட் சீன்லாம் கூடவே இவரும் ஓடி இருப்பார் பேர் கேமரா தூக்கிட்டு, ரொம்ப நல்லா இருந்தது. எடிட்டர் வந்து பிரசன்னா ஷார்ப்பாக கட் பண்ணியிருக்காங்க. க்ளோஸ்அப் சீனில் வந்து ஆக்டர் ஆக்ட்ரஸை எவ்வளோ தூரத்தை க்ளோஸ்அப்பில் வைக்கணும்லாம் நல்லா தெரிஞ்சு பண்ணியிருக்காரு. அண்ட் ரீசெண்டாக தனுஷ்க்கு எல்லாமே ஃபெயிலியர், கேப்டன் மில்லர் ஃபெயிலியர். அப்புறம் என்னென்னா நானே வருவேன் நீயே வருவே, அது ஒரு படம் டபுள் ஆக்டர்ஸ், அதெல்லாம் ஃப்ளாப் ஆச்சு. திருச்சிற்றம்பலம் தான் ஹிட் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கு is expecting a big hit. அது கண்டிப்பாக அது பிக் ஹிட்டு தான். ஆன்லைனில் பார்த்தேன், சென்னையில் எல்லா தேட்டருமே ஹவுஸ்ஃபுல். 9 மணி ஷோலேருந்து என்ன பார்த்தேங்க, வெரி குட் ஓப்பனிங். அண்ட் தனுஷோட சின்சியாரிட்டியை அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும். அவரோட ஆக்டிங் ஸ்கில் ஆகட்டும், டேரக்டர் ஆஸ் அ டேரக்டராக இன்னும் goose bump moments, interval scenes எல்லாம், climax excellent. And revenge story தான், பட் இன் டிஃப்ரெண்ட் வேல சொல்லியிருக்காரு. அண்ட் பாப்பாண்டி வந்து ஒரு ஃபர்ஸ்ட் படம் சாஃப்டாக வந்தது 2017. இது கொஞ்சம் கேங்ஸ்டர்னாலே தெரியல, அடிதடியில் நல்லா நிறையா இருக்கும், அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. AR Rahman appreciate பண்ணியே தான் ஆகணும். Selvaraghavan role is also nice. ஓடிடியில் எப்போ வரும்னு தெரியல. அண்ட் இப்போதைக்கு பக்கத்தில் ஸ்க்ரீனில் இருந்துன்னா போய் பார்த்துட்டு வாங்க. தனுஷ்காக நீங்கள் போய் பார்க்கலாம். எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்தது. And well done Dhanush, keep it up. 9வது ஃபிலிம் ஹிட்டு தான், சூப்பர் டூப்பர் ஹிட்டு. நான் நேற்று தான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இன்னொரு சேனலில், 3 படம் தான் ஹிட்டாக இருக்குது இது வரைக்கும்னு. மகாராஜா, கருடன் அண்ட் அரண்மனை 4ன்னு அந்த லிஸ்ட்டில் தனுஷோட D50 இதையும் சேர்த்துக்கலாம் நீங்கள். பிரமாதமாக இருந்தது படம். அண்ட் உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அண்ட் எல்லாத்துக்கும் நாங்கள் பதில் சொல்லுவோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.